கடும் குளிரிலும் கதிர்வீச்சிலும் கூட வாழும் திறன் பெற்று சாகா வரம் பெற்ற tardigrade என்ற நீர்க்கரடி பயன்படுத்தும் strategy யை சமீபத்திய ஆய்வில் கண்டுபிடிச்சிருக்காங்க. அந்த நுண்ணுயிர் பயன்படுத்தும் strategy யை Everyday science ல தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
இரவா பகலா, மழையா வெயிலா, நம்மை ஒன்றும் செய்யாதடி என்ற பாடல் போல் மைனஸ் முன்னூற்றி இருபத்தி எட்டு டிகிரி ஃபாரன்ஹீட் குளிரா, முந்நூறு டிகிரி ஃபாரன்ஹீட்டுக்கும் அதிகமான சூடா, நார்மல் அட்மாஸ்பரிக் ப்ரெஷரை விட ஆறாயிரம் மடங்கு அதிகமான ப்ரெஷரா, ஏன் அதிகமான கதிர்வீச்சா, நம்மை ஒன்றும் செய்யாதடி என்று சாவை தோற்கடித்து இயற்கை தேர்வில் வெற்றி பெற்று விண்ணிலும் பத்து நாட்கள் வாழ்ந்து பூமிக்கு திரும்பிய உயிர்தான் அரை மில்லி மீட்டர் நீளம் மட்டுமே கொண்ட அறுநூறு மில்லியன் வருடங்களாக வாழ்ந்து வரும் அடிப்படையில் நீரில் வாழும் நுண்ணுயிரான tardigrade. கடுமையான சூழல்களில் கூட டார்டிகிரேட்ஸ் எப்படி தப்பி பிழைச்சு வாழுதுன்னு சமீபத்திய ஆய்வில் கண்டுபிடிச்சிருக்காங்க. ப்ளோஸ் ஒன் ஜேர்னலில் வெளியிடப்பட்டிருக்கிற அந்த ஆய்வு கட்டுரையின் கோ ஆத்தரான டெர்ரிக் கொல்லிங் டார்டிகிரேட்ஸ் பற்றி சொல்கிறப்போ, டார்டிகிரேட்ஸ் எக்ஸ்ட்ரீம் கண்டிஷனில் வாழ விரும்புகிற உயிர் இல்லை, மாறா அதை சகிச்சுக்கிட்டு எக்ஸ்ட்ரீமாக டாலரண்ட்டாக வாழும் உயிர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி வரையிலான டார்டிகிரேட் பற்றிய ஆய்வுகளில் எக்ஸ்ட்ரீமான ஹார்ஷ் கண்டிஷன்ஸை எதிர்கொள்ளும் போதெல்லாம் டார்டிகிரேட் ஒரு பால் மாதிரி சுருண்டு வற்றி ஒரு வகையான உறக்க நிலைக்கு போய்விடுவதாகவும் அதனுடைய மெட்டபாலிசம் குறைந்து விடுவதாகவும் கண்டுபிடிச்சாங்க. ஆனால் எக்ஸ்ட்ரீமான ஹார்ஷ் கண்டிஷன்ஸை எதிர்கொள்ளும் போது மட்டும் எப்படி அல்லது ஏன் டார்டிகிரேட்ஸ் இந்த உறக்க நிலைக்கு போகிறது என்பது புரியாத புதிராகவே இருந்து வந்தது. இந்த புதிருக்கான விடயத்தான் கொல்லிங் மற்றும் அவருடன் ஆய்வு செய்த பிற ஆராய்ச்சியாளர்கள் டார்டிகிரேடை கடுமையான சூழல்களுக்கு உட்படுத்தி கண்டுபிடிச்சிருக்காங்க. அதாவது அதிகப்படியான hydrogen peroxide, sugar, salt, minus நூற்றி பன்னிரெண்டு டிகிரி ஃபாரன்ஹீட் டெம்பரேச்சர் இந்த மாதிரி கடுமையான சூழல்களுக்கு டார்டிகிரேடை உட்படுத்தி அதனுடைய சர்வைவல் strategy யை கண்டுபிடிச்சிருக்காங்க. மற்ற எல்லா விலங்குகள் போலவே டார்டிகிரேடும் கடுமையான சூழல்களை எதிர்கொள்கிறப்போ அதனோட உடம்புல ஃப்ரீ ரேடிக்கல்ஸ், அதாவது ரியாக்டிவ் ஆக்சிஜன் ஸ்பீஷிஸ் அப்படிங்கிற ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் உருவாகுது. இந்த ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் அப்படிங்கிறது என்ன? இந்த ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் டார்டிகிரேடோட உடம்புல உருவாகும் போது அது அதிகப்படியாக வினைபுரியக்கூடிய ஒன்றாக இருக்குது. அதனால டார்டிகிரேடோடைய உடம்புல இருக்கிற செல்கள், டிஷ்யூ, டிஎன்ஏ இது கூடலாம் அதிகப்படியாக வினைபுரிஞ்சு ஒட்டுமொத்த டார்டிகிரேடையே அழிச்சிடக்கூடிய தன்மை கொண்டதாக இந்த ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் இருக்குது. ஆனால் டார்டிகிரேடில் இந்த ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் உருவாகிறப்போ அது புரோட்டீன் உருவாக்கத்தில் உதவுற சிஸ்டைன் அப்படிங்கிற அமினோ ஆசிடோட வினைபுரிந்து சிஸ்டைனை ஆக்சிடைஸ் ஆக்குது. இப்படி சிஸ்டைன் ஆக்சிடைஸ் ஆன உடனேயே டார்டிகிரேட் தன்னோட மெட்டபாலிசத்தை குறைச்சிக்கிட்டு டீஹைட்ரேட் ஆகி சுருண்டு சின்ன பந்து போல மாறி உறக்க நிலைக்கு போயிடுது. எனவே இந்த சிஸ்டைன் அப்படிங்கிற அமினோ ஆசிட் டார்டிகிரேட் கடுமையான சூழலை எதிர்கொள்ளும் போதெல்லாம் ஒரு ரெகுலேட்டரி சென்சாராக இருந்து டார்டிகிரேடை அழிஞ்சிடாம பாதுகாக்குது அப்படிங்கிறத கண்டுபிடிச்சாங்க. அதே நேரம் கடுமையான குளிர்ல, அதாவது கடுமையான சூழல்களை டார்டிகிரேட் எதிர்கொள்ளும் போதெல்லாம் ஃப்ரீ ரேடிக்கல்ஸை பிளாக் பண்ணி சிஸ்டைனை ஆக்சிடைஸ் ஆகாம தடுத்து பார்த்தாங்க. அப்படி சிஸ்டைனை ஆக்சிடைஸ் ஆகாம தடுக்கிறப்போ டார்டிகிரேட் இந்த உறக்க நிலைக்கு செல்ல முடிவதில்லையாம். கடுமையான சூழல்களில் டார்டிகிரேடின் சர்வைவல் ஸ்ட்ராட்டஜிக்கு சிஸ்டைன் அப்படிங்கிற அமினோ ஆசிட் முக்கிய பங்கு வகிப்பதை இந்த ஆய்வு முடிவு சொல்லுது. மேலும் இந்த ஆய்வு பிற ஆய்வுகளுக்கும் வழிவகுக்குது. ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் அப்படிங்கிறது ஏஜ் ஆவதற்கு மிக முக்கியமான காரணிகளில் ஒன்று. டார்டிகிரேட் பயன்படுத்தின சர்வைவல் strategy மூலமா வயசாவதை தடுக்க முடியுமா அப்படிங்கிற ஆராய்ச்சியும் போயிட்டுருக்கு. இந்த ஆராய்ச்சி மனிதர்கள் லாங் டேர்மாக ஸ்பேஸ் ட்ராவல் பண்ண உதவும் அப்படிங்கிறாங்க ஆராய்ச்சியாளர்கள். டார்டிகிரேட் கிட்டேருந்து ஒரு பாடமும் எடுக்க வேண்டியிருக்கு. அதாவது டார்டிகிரேட் எப்படி கடுமையான சூழல்களை எதிர்கொள்ளும் போது ஸ்ட்ராட்டஜியை பயன்படுத்தி அதிலிருந்து வெளில வருதோ, அதே மாதிரி நாமும் கடுமையான சூழல்களை எதிர்கொள்ளும் போது துவண்டு போகாமல் அதுலேருந்து வெளில வருவதற்கான ஸ்ட்ராட்டஜியை கண்டுபிடிக்கணும். மேலும் இது போன்ற புதிய புதிய அறிவியல் கண்டுபிடிப்புகள் பற்றி தெரிந்து கொள்ள Everyday Science-ஐ தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.